மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18 அதிகாரம் 21 35 வரைக்கும் வாசிங்க.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன். எப்படியெனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள்.
இந்த 10,000 தாளந்துங்கிற ஒரு தாளந்துங்கிறதே ஒரு 80 அந்த மாதிரி கிலோ வெயிட் உள்ளது. 10,000 தாளந்து என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையிலே திருப்பி செலுத்தவே முடியாத அளவுக்குள்ள கடன்.
கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனை அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம்
100 வெள்ளி பணங்கிறது நமக்கு எப்படி சொல்றது, ஒரு 100 ரூபாய் இருக்கிறது மாதிரி, இல்லைன்னா ஒரு 1000 ரூபாய் இருக்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு 10,000 ரூபாய் இருக்கிற மாதிரி சாதாரண ஒரு தொகை. இங்கே எஜமான் என்று சொல்லும்போது அது தேவனை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திருப்பியே செலுத்த முடியாத அளவுக்கு தேவனுடைய பார்வையிலே குற்றவாளிகளாயிருக்கிறோம், பாவிகளாயிருக்கிறோம். அவை எல்லாவற்றையும் அந்த தேவன் தம்முடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தை கிரயமாய் கொடுத்து நம் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார். அடுத்தது நாம் பிறரை மன்னிக்கக்கூடிய விஷயத்தை குறித்து நாங்கள் சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து வாசிங்க.
தன்னிடத்தில் 100 வெள்ளிப்பணம் கடன்பட்டவனாயிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரர் ஒருவனை கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து,
எப்படி அவனை பிடித்து தொண்டையை நெருக்கி, அதாவது உங்களுக்கு விரோதமாக ஒரு மனுஷன் தப்பு பண்ணியிருப்பான். அது மனைவியா இருக்கட்டும், இல்லது புருஷனா இருக்கட்டும், அல்லது பிள்ளைகளா இருக்கட்டும், அல்லது பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கட்டும், அல்லது ஒரு விசுவாசியா இருக்கட்டும், அல்லது சபைக்கு வரக்கூடிய ஒரு ஜனமா இருக்கட்டும், அல்லது ஒரு உலகத்தாரா இருக்கட்டும், யாரானாலும் சரி. ஆனால் தப்பு யாருக்கு மேல இருக்கு? உங்க மேல இல்லை. தப்பு இனி ஒரு நபர் மேலதான் இருக்கு. ஆனா நீங்க எப்படி தெரியுமா டீல் பண்றீங்க? அவன் தப்பு பண்ணிட்டா அதை சாகிற வரைக்கும் சொல்லி காட்டக்கூடியவங்களாக, சாகிற வரைக்கும் தொண்டையை பிடிச்சி நெருக்கி அந்த மனுஷன் ஏன்டா இந்த மனுஷனுக்கு விரோதமாக இப்படி தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி கவலைப்படுற விதத்துல வாழ்நாள் முழுவதும் அந்த மனுஷனை டார்ச்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம கொடுமைப்படுத்தக்கூடியவங்களா இருக்கும். உங்களை நீங்களே யோசித்து பாருங்க.
நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான்.
ம் ம் ம்
அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான்.
ம் ம்
நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி,
என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் உனக்கு இறங்கினது போல. அதாவது கொலோசியர் நிருபம், எபேசியர் நிருபத்துல கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. இங்க அந்த தேவனே சொல்கிறார், நான் உங்கள் ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ தவறு பண்றோம், எவ்வளவோ குறைகள் உடையவர்களாக இருக்கிறோம், அவர் மன்னிக்கிறார், தண்டிக்கல. நான் உங்களுக்கு இறங்குனது போல. ம்
நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடல் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி, அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும்.
ம் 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 இல்லை, ஷாக்கான நியூஸ் என்னன்னா, அது வரைக்கும் முதல்ல என்ன செய்தாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், அதை மன்னிச்சு விட்டுட்டார். இப்போ எப்பொழுது நான் மன்னிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்து அடுத்த ஒரு மனுஷனை மன்னிக்காம இருக்கிறேனோ, அடுத்த நொடியே எனக்கு மன்னித்தாரே தேவன், அது மன்னிக்கப்படாமல் போய்விட்டது. அதான் ரொம்ப வருத்தப்பட வேண்டியதான காரியம், பயப்பட வேண்டியதான காரியம்.